குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய புரட்டாசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான். இப்போதான் ஏழரை சனியினுடைய பாதிப்புகள்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது குடும்பஸ்தானத்தில் ராகு வந்து உட்காந்துட்டாரு. குடும்ப உறவுகள் நம்மகிட்ட எப்படி இருக்காங்க, நம்ம அவங்ககிட்ட எப்படி பழகிறோம், யார் யாரெல்லாம் நல்லவங்க, யார் யாரெல்லாம் சதி வேலை செய்கிறாங்க, யார்கிட்ட நம்பி ஒரு விஷயத்த சொல்லலாம், யாரை நம்பி எதுவும் பேசாமல் இருக்கணும், யாரை நம்பவே கூடாது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் இப்போது நீங்கள் அனுபவபூர்வமாக கற்றுட்டு இருப்பீங்க. என்ன வயசாக இருந்தாலும் அது நடக்கும். ஸோ அந்த ராகு ரெண்டாம் இடத்துலேருந்து குடும்பஸ்தானத்தை கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு இருக்காரு. நம்ம தேவையில்லாத லூஸ்டாக குடும்பம் தான் பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டும் இருப்போம் இப்போ. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்குது. ஆறாம் இடத்துல குரு இருந்து ராகுவை பார்க்குறாரு. ஸோ ஆறாம் இடத்துல குரு இருந்து ராகுவை பார்க்கறதுனால நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு கட்டுக்குள்ளே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துல இருக்கு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறாரு. சனி வக்ரமா இருக்கிறதுனால சனியினுடைய சப்போர்ட்டும் முழுசா உங்களுக்கு கிடைக்குது இல்லைன்னு சொல்ல, முன்னையே சொன்ன மாதிரி குருவினுடைய அமர்வு ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கு. ராசிக்கு எட்டாம் இடத்துல, அதாவது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல முதல்ல கேது, கூடவே இப்போ சுக்கிரனும் இருக்கார். ஐந்தாம் அதிபதி எட்டுல மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அஷ்டமாதிபதியான சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெற்ற பாக்கியாதிபதியான புதனோட உங்களுடைய பாக்கியாதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ புதன் ரொம்ப பலமா இருக்கிறார். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதை விட ஒரு கிரகம் பலமா இருக்கு அப்படின்னா அது செவ்வாய். மகரத்துக்கு மட்டும் செவ்வாய் பலமா இருக்கு. ஏன்னா பத்தாம் இடத்துல திக்பலமா உட்காந்துருக்கார்.
ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் மகர ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஃபஸ்ட்டு புரட்டாசி மாதம் துவக்கத்திலேயே பதினேழு செப்டம்பரில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். உச்சம் பெற்ற புதனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் அங்கே ஏற்படுது. சூரியன் என்னதான் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் நிற்கிற வீடு ஒன்பதாவது வீடு பாக்கியஸ்தானம். கூடவே பாக்கியாதிபதியினுடைய பலம் பெற்ற பாக்கியாதிபதியினுடைய இணைவு வர்றது அப்படிங்கிறது ஒரு யோகம்தான். ஸோ நிறைய நன்மைகள் நடக்க காத்திருக்கு, என்னங்கிறத பார்க்கலாம். ரெண்டாவதா புரட்டாசி மாதம் பதினாறு, அதாவது அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான பயிற்சி அது. துலாத்தில் புதன் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான் மகரத்தை பொறுத்த அளவுக்கு. அடுத்ததாக இருபத்தி மூணாம் தேதி புரட்டாசி இருபத்தி மூணு செப்டம்பர் சாரி அக்டோபர் ஒன்பதாம் தேதி அக்டோபர் ஒன்பதாம் தேதி முக்கியமான பயிற்சி ஒன்று நடக்க காத்திருக்கு. என்னென்னா, சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரம் ஏறுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பாக்கியத்துக்கு வர்றார். ஆனால் கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் இருந்தாலுமே புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதனும் இருக்கிறதுனால அந்த புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படும் போது இரண்டு கிரகங்களுமே பலமாகறாங்க. தர்மத்தின் அதிபதியும் கர்மத்தின் அதிபதியான சுக்கிரனும் தர்மத்தின் அதிபதியான புதனும் பலமடைகிறாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் இங்கேயும் வலுவாக வேலை செய்யுது. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ இதனால் என்னென்ன நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூரியன். சூரியன் அஷ்டமாதிபதியாகி ஒன்பதாம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்க காத்திருக்கார். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது பதவி பொறுப்புகள் எல்லாமே தேடி வரும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உங்கள் உங்களுடைய செல்வாக்கு, அதை பயன்படுத்தும் விதம் எல்லாமே மற்றவர்களுக்கு தெரியுமாறு இருக்கும். மற்றவர்களுக்கு தெரிவது போல இருக்கும். என்னதான் சூரியன் ஒன்பதாம் இடத்துல இத்தனை வேலைகளை செய்தாலும் அவர் அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது கொஞ்சம் நிழலாகவே இருக்கும் மகரத்துக்கு. ஏன்னா மகரம் வந்து நிறைய பார்த்துருச்சு. என்னென்னா அந்த சூரியன் அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால மாமனாராகட்டும் அப்பாவாகட்டும் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு எகென்ஸ்டாகவே இருக்கிறாங்க. நல்லதோ கெட்டதோ அவங்களால தான் ரொம்ப அதிகமாக நடக்குது. நம்மளுடைய லைஃப்பில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை தந்தை தான் அல்லது மாமனாரை தான் சூஸ் பண்ணுறாங்க. நம்ம கையில் நம்ம லைஃப் இல்லை அப்படிங்கிறத மகரம் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கும். எந்த மகரமாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அதை வந்து ஃபீல் பண்ணியே ஆகணும். ஏன்னா அந்த சூரியன் அஷ்டமாதிபதி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் அவர் தான் கொடுப்பார், மிகப்பெரிய அவமானத்தையும் அவர் தான் கொடுப்பார், மிகப்பெரிய வேதனையும் அவர் தான் கொடுப்பார். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்குது அப்படிங்கும்போது தந்தைக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது.
என்னதான் அவங்க ஹெல்த்தியாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் சின்னதாக ஒரு மருத்துவ செலவு தந்தைக்கு வரணும் அப்படிங்கிறது சொல்லுது. மருத்துவ செலவு இல்லை அப்படின்னா தேவையில்லாத விரைய செலவுகளை செய்துட்டு இருப்பாங்க. தேவையில்லாத விரைய செலவுகளை செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறுது. ஓ, அதுக்கு மருத்துவ செலவே வந்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் அந்த விரைய செலவு. ஸோ தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். உங்களுக்கு பொறுப்புகள் வரும், பதவி கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். எல்லாமே ஒரு சிக்கலுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும், எல்லாமே ஒரு சிக்கலுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். ஆனால் கிடைச்சிடும். சார் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறோம், வெளியூர் போகணும்னு நினைக்கிறோம், எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, இந்த ஊரில் இருக்க பிடிக்கல, வெளியில் மாறி போகணும், வீட்டை மாற்றணும், இடத்த மாற்றணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் அந்த சூரியன் உருவாக்கி கொடுத்துருவார். சூரியன் உருவாக்கி கொடுத்துருவார். அதே போல் உங்களுடைய இழந்த நம்பிக்கையை இழந்த நம்பிக்கையை மீட்டெடுத்து தந்துடுவார். எதுலேயுமே துருதுருன்னு இருக்கணும், சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. எதுலேயுமே துருதுருன்னு இருக்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப வேகமாக செயல்படணும். நம்மளுடைய தகுதி நிலையை, நம்மளுடைய கௌரவத்தை நம்ம தான் உயர்த்தி பிடிக்கணும், மற்றவங்க யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை உணர வச்சிருவார். ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்த மகரம் ரொம்ப ஆக்டிவாக போகுது அந்த மாதம் சூரியனுடைய நகர்வனால. அதே நேரத்தில் அந்த பத்திரம் சம்மந்தமான விஷயங்களில், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இங்கே தான் பிரச்சனை இருக்குது, இதை சரி செஞ்சால் எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த மாதமே அது நல்லபடியாக முடிஞ்சிருமான்னு கேட்டால் அப்படி சொல்லலை நான். ஆனால் இந்த மாதம் சக்ஸஸுக்கு உண்டான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும் இது. ரெண்டாவது, ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். கவர்மெண்ட் ஓரியன்டாக லோன் ஏதாவது ட்ரை பண்ணோம்னா, ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மாதம் அந்த லோன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சேங்ஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. மூணாவதாக, தந்தைக்கும் மகனுக்கும் இடையே இருந்து வந்த அந்த கசப்புகள் நீங்குது. ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு அந்யூன்யம், நல்ல ஒரு ஒத்துமை உருவாக காத்திருக்கு. அதே நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்குங்க, அதே நேரத்தில் இடமாற்றத்தை செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த இடமாற்றத்தை உண்மையாகவே நீட் நீடு நீடடாக இருக்குது, உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றமாக அது இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செஞ்சிருவீங்க. அதுக்குண்டான தன்னம்பிக்கையை துணிச்சலையும் இந்த சூரியன் தான் தரப்போகிறார். என்னதான் சூரியன் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் பிரச்சனைகள் அவரால் வருது, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு அவரே தர்றார் இந்த மாதம். சார் எல்ஐசி அமௌண்ட்டு இன்னும் எனக்கு ரீஃபண்ட் ஆகலை, இன்சூரன்ஸ் இன்னும் ரெடி ஆகலை, கைக்கு வந்து சேரல, கிராஜுவேட்டி அமௌண்ட் வரல, அதே போல் பிஎஃப் அமௌண்ட்டு ஒரு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா. இந்த மாதிரி வெளியில் என்னோட காசு நிற்கிது, வரமாட்டேது.
காசு நிற்கிற காசு வெளியில் இருக்கிற காசு வரமாட்டேங்குது. அது வர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய மகரம் கேட்டுட்டு இருக்குது. இந்த சூரியன் அஷ்டமாதிபதியாகி ஒன்பதில் இருக்கும்போது வெளியில் கொடுத்த பணம், நம்பி கொடுத்த பணம் நம்மளுக்கு வந்து சேர்றதுக்குண்டான வாய்ப்புகளை அந்த சூரியன் உருவாக்கி தராரு. அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சிம்பிளாக இந்த மாத துவக்கத்திலிருந்து இந்த மாத இறுதி வரைக்கும், செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் சூரிய அஸ்தமனத்தின் போது வீட்டில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் போடணும். அந்த தீபத்தினுடைய முகம் அதை வந்து மண் விளக்கில் தான் இருக்கணும். அந்த தீபத்தினுடைய முகம் வடக்கு முகமாக இருக்கணும். தீபத்தில் திரி போடுவீங்களே, அதுக்கு தான் முகம்னு சொல்லுவாங்க, தீபத்தோட முகம்னு சொல்லுவாங்க. அது வடக்கு முகமாக இருக்கணும். தினமும் சூரிய அஸ்தமனத்தின் போது உங்கள் ஏரியாவில் எத்தனை மணிக்கு அஸ்தமனம் ஆகுதுன்னு பாருங்கள். கூகுளில் அடிச்சிங்கன்னா டுடே சன்செட் அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுடைய ஊர் பேர் அடிச்சிங்கன்னா கரெக்டாக அந்த டைம் காட்டிடும். கரெக்டாக அந்த டைமுக்கு ஜம்முன்னு தீபம் போடுங்க. ஒரு மாதம் ரொட்டீன் பண்ணுங்க. கண்டிப்பாக இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வராதுன்னு நினச்ச பணம் கூட கைக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களே கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு வகையில் அந்த காசை நீங்கள் சம்பாரிச்சிருவீங்க. இழந்ததை மீட்டு தரக்கூடிய ஒரு அமைப்பாக இது காட்டுது. சரியாக பயன்படுத்திக்கங்க. அதே போல் இன்னும் இன்னும் சொல்ல போனோம்னா, சகோதர வழியில் இருந்து வந்த கசப்புகள் நீங்குது. சம்மந்தி வீட்டுக்காரர்கள்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு தகராறு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா அந்த தகராறுகள் நீங்கள் சம்மந்தி வீட்டுக்காரர் நம்மளுக்கு சுமூகமாக போவாங்க. ஸோ அதுவும் சொல்லுது. ஸோ நிறையா விஷயங்கள் இங்கே பாசிட்டிவாக இருக்குது. எல்லாத்துக்குமே இந்த ஒரு தீபமே போதுமானது. பஞ்சு திரியில் போடுங்க, தீபம் போடுங்க, நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லான நல்ல ரிசல்ட் உங்களுக்கு காத்துட்ருக்கு அப்படிங்கிறத சொல்லிடலாம். சூரியன் அஷ்டமாதிபதியாக ஒன்பதில் இருக்கிறதுனால பெரிய நெகட்டிவ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம கொடுத்த பொறுப்புகளை, கொடுத்த செல்வாக்கை, கொடுத்த அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தணும், அவ்வளோதான். நீ வந்து மால் ஃபங்க்ஷன் பண்ணிடக்கூடாது, வேற ஒன்றும் கிடையாதுங்க. மற்ற எல்லாமே உங்களுக்கு சுகம்தான், சௌக்கியமான மாற்றம் தான். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்குது சார், திக்பலமாக இருக்குது, அதனால ஏதாவது நன்மை இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டு. எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதுக்கு முழு மன தைரியம் வேணும் இல்லையா? அந்த தைரியத்தை இந்த செவ்வாய் கொடுக்குறாரு. இங்கே ஒன்று எச்சரிக்கையாக ஒரு சில விஷயம் சொல்லணும் அப்படின்னா, செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதிங்க. பாதகாதிபதியாக இருக்கிறதுனால ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னா அந்த தைரியம் உங்களுக்கு செலவு வச்சிரும், அந்த தைரியம் விரயத்தை கொடுத்துரும். லாபம் வேண்டாம், செஞ்ச விஷயத்துக்கு உண்டான ஒரு கூலி கிடைச்சா போதும், ஒரு சன்மானம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க காத்திருக்கு, நல்ல ரிசல்ட்டை கொடுக்க காத்திருக்கு. அதை புரிஞ்சுக்கணும்.
கோபம், விவேகம், வேகம் எல்லாமே செவ்வாய் கொடுத்துருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா சூரியன் அஷ்டமாதிபதியாகி ஒன்பதில் இருக்கணும், செவ்வாய் பத்தில் இருக்கிற அவர் பாதகாதிபதி. ரெண்டு பேருமே கோபக்கார கிரகங்கள், அதிகார கிரகங்கள். அதை அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் நல்லா வச்சுக்கோங்க. சகோதர வழி ஆதரவு பூரணமாக இருக்கும். வீடு நிலம் வாங்க பிடிக்க இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் மனசுக்குள்ளே தோணும். இருக்கிற வாகனத்தை மாற்றிடலான்னு தோணும். இருக்கிற வாகனத்தை மாற்றிடலான்னு தோணும். ஸோ இதெல்லாம் இருக்குது. இருக்கிற வாகனத்தை மாற்றிடலான்னு தோணும், வீட்டை மாற்றலான்னு தோணும், இதெல்லாம் இருக்குது. ஆனால் அது கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுவோம். புதுசாக வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைப்போம். இந்த மாதம் ஏதாவது ஒன்று வரும். முக்கியமாக அந்த மோட்டர் ஐட்டம், ஃபேன் போகிறது, ஃபேன் ரிப்பேர் ஆகிறதும் ஃபேன் வாங்குவோம். வாஷிங் மிஷினு, இந்த மாதிரி மோட்டர் இருக்கிற ஐட்டம், மே மிக்சி, கிரைண்டரு ஏதாவது ஒன்று வாங்குவோம். ஸோ இதெல்லாம் காட்டுது. உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். முதல்ல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அந்த ரெஸ்பெக்ட் கிடைக்காம இருந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த ரெஸ்பெக்ட் கிடைக்கும். மகர ராசிக்காரங்கன்னா யார் அப்படிங்கிறத இந்த மாதம் மற்ற ராசிக்காரங்க பார்க்க போகிறாங்க. கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு முழு சப்போர்ட்டை பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துடுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளோட புது முயற்சிகள் எல்லாமே பண்ணுவோம், நிறைய மாற்றங்களை செய்யணும்னு விருப்பப்படுவோம். அதே நேரத்தில் செலவுகளையும் அதிகமாக செஞ்சிருவோம். இந்த மாதத்தில் செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படின்னு மற்றவங்களுக்காக செய்ய மாட்டோம், நம்மளுக்காக நம்ம சில நம்மளுக்காக சில விஷயங்களை செலவு செய்திடுவோம். அதனால் செலவுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தால் போதும். வேறு ஒன்றும் இங்கே நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஏதும் இல்லை செவ்வாயினுடைய நகரம்னால. அடுத்ததான் ரொம்ப முக்கியமான கிரகம் உங்களுடைய பாக்கியாதிபதி முதல் பதினாறு நாட்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் பலமாக இருக்கிறார். இது என்ன செய்ய காத்திருக்குதுன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய முன்ஜென்ம நல்ல கர்மாக்களினுடைய பலனை இப்போ அனுபவிக்கிறதுக்கு புதன் வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாருங்கிறதும் புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி என்னென்னவெல்லாம் தடைகள் ஆகிட்டு இருந்ததோ அந்த தடைகளெல்லாம் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினால் நிவர்த்தி ஆகும். ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு நாலு தடவை அஞ்சு தடவை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பண்ணிட்டு இருந்திருப்போம் முன்னாடியெல்லாம். இப்போ அப்படி கிடையாது. போனால் அந்த காரியம் டக்கு டக்குன்னு நடந்துடும். முக்கா முக்கியமாக அந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான வேலைகள் எல்லாமே கட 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 கடன்னு நடக்க பார்க்கும். ஏன்னா சூரியனோட புதன் இருக்குது, புதாதித்ய யோகத்தில். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது, மருத்துவ செலவு செய்யும்போது இந்த மாதம் கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொருந்தும். பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான தொந்தரவுகள் இருந்தது, பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்குது, வெள்ளைப்படுதல் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது சரியாகும். சரியாகுன்னா அதுவாக சரியாகாது, கரெக்டாக ஹாஸ்பிட்டல் போவோம், ட்ரீட்மெண்ட் எடுப்போம், ரெடி ஆகும். சரி, அப்படி ஒரு விஷயம் இங்கே நடக்க காத்திருக்கு. மூணாவதாக மேலதிகாரிகள் கொஞ்சம் நம்மளுக்கு எதிரிகளாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நம்மளுக்கு பதவி பொறுப்பெல்லாம் கிடைக்கும், ஒரு அப்கிரேட் ஆகும். அதனால் நம்மளுக்கு மேலே இருக்கிற ஆளுகள்லாம் நம்மளை வந்து கொஞ்சம் அவங்க கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி நம்மளை கொஞ்சம் டம்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயத்தை நம்ம சமாளித்து தான் ஆகணும். கீழே இருக்கிற ஆளுகளாக எதிரிகளாக வராது, உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தான் எதிரிகளாக வருவாங்க. அதனால் புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஏதோ ஒரு மைனஸ் நடக்குது அப்படின்னு நம்மளுக்கு மேலே இருக்கிற ஆள் தான் நடக்குது, அவங்க தான் எதிர்ப்பை காட்டுறாங்க அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அவங்ககிட்ட கொஞ்சம் சுமூகமாக போகிறதுக்கு வழியை பார்த்துக்குங்க. தாய்மாமனுக்கும் உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குது. அதனால் நம்மளுக்கு என்ன ஆதாயம் அப்படின்னா, அவருடைய செல்வாக்கு, அவருடைய பொருளாதாரத்தை நம்மளுக்கு உதவு கொடுத்து உதவுவார். இந்த காலகட்டம் நம்மளுடைய வளர்ச்சிக்காக கொடுத்து உதவுவார். ஸோ அப்படி ஒரு விஷயம் காத்திருக்கு. அதே போல் வந்து வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும், அதுக்கான முயற்சிகளை தான் எடுத்தால் தாராளமாக செய்யலாம் இந்த காலகட்டம். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் வந்து நீங்கும், இருந்தாலும் அவங்கள காப்பாற்றிடலாம், பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நெகட்டிவாக இல்லை, அவராக செலவு செஞ்சால் மட்டும்தான் ஆடம்பரமாக பண்ணிடுவார். அனாவசிய செலவு, ஆடம்பர செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை தந்தைக்கு உண்டு. புதன் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் பதினாறாம் தேதி, அதாவது செப்டம்பர் சாரி அக்டோபர் ரெண்டாம் தேதி பயிற்சி ஆகுது. ஒன்பது கூடியவர் பத்தில் தர்மகர்மாதிபதி யோகம். அந்த பதினாறாம் தேதிக்கு மேலே உங்கள் லைஃபே மாறப்போகுதுங்க. செய்கிற தொழிலாகட்டும், செய்கிற வேலையிலே ஆகட்டும், குடும்பத்திலே ஆகட்டும், உறவுகள் மத்தியிலே ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே உங்களுக்குன்னு ஒன்று ஒரு தனி மதிப்பு, தனி அங்கீகாரம், தனி பவர் இருக்கிற மாதிரி நீங்கள் உணர்வீங்க. அது கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது, நீங்கள் உணர்வீங்க கண்டிப்பாக. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு நாட்கள் நகர்ந்து போகுது அப்படிங்கிறத உணர்வீங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. சரிங்களா? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். சுயதொழில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா அதை டவுன் கிரேட் ஆயிடுச்சுன்னா புதுசாக ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய கெரியரை டெவலப் பண்ணுறதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, லோன், பிஸ்னஸ் லோனோ இல்லை எஜுகேஷன் லோனோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சாதகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கிடைக்கும். ரொம்ப மெனக்கெடாமே ஈஸியாக கிடைச்சிடும். ஓகே, அடுத்ததான் சுக்கிரன். முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு சுக்கிரன் நீசமாக தான் இருக்கிறார். ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லா தைரியம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் பாசிட்டிவாக சொல்லிட்டு ஐந்தாம் அதிபதி பத்து குடியர் போய் எட்டாம் இடத்துல கேது கூட முதல் இருபத்தி மூணு நாட்கள் கேது கூட அதுக்கப்புறம் நீச்சமாகிறார் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய திட்டங்களை, சிந்தனைகளை, ஆசைகளை, அபிலாசைகளை முதல்ல வெளியில் சொல்லாமல் இருங்க. முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு அவர் அட்டமஸ்தானத்தில் கேது கூட இருக்கிறார், வெளியில் சொல்லாதீங்க. லவ் ஃபெயிலியர் எல்லாம் அந்த காலகட்டம் அசால்ட்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. லவ்வர் கூட கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கங்க. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும் இந்த மாதம், கண்டிப்பாக வேணும்.
சிக்காகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ட்ரிப்ஸ் போட்டு கூட்டிகிட்டு வர மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சின்ன சின்ன குழந்தைகளாக இருக்காங்கன்னா எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன ஏது, வீட்டில் எப்படி விளையாடுறாங்க, எந்த பொருளை வச்சுட்டு விளையாடுறாங்க, இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஆயுதங்கள்னால பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? எப்பவுமே உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய கண் பார்வையில் இருக்கணும். குழந்தைக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிருன்னு சொல்லி போட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகி வேறு ஏதாவது யோசிப்பாங்க. இந்த ஸ்கூல் வேண்டாம், இந்த காலேஜ் வேண்டாம், நான் இங்கே இருந்துக்கிறேன், நான் படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, வேலைக்கு போகிறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்நார்மலாக நெகட்டிவாக யோசிக்கும் குழந்தை. அவங்க மனசு அவங்ககிட்ட இல்லை, அவங்க அவங்க என்ன நினச்சாங்களோ அவங்க அது நடக்காமல் போகும்போது மன வருத்தம் இருக்கும் இல்லையா? அந்த வருத்தம் உங்களுக்கு தெரியும் குழந்தைகிட்ட இருந்து. ஸோ இப்போ குழந்தைகளை கண்காணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் கன்னிக்குள்ள சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. இங்கே சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் பரிவர்த்தனையில் நீச்சபங்க ராஜயோக அமைப்புகளில் பலமாகுது. ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் பலமாகுது. டோட்டலாக சொன்னால் குழந்தையோட பாதிப்பு அப்படிங்கிறது முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு. இந்த சுக்கிர பயிற்சி ஆனதுக்கப்புறம் அதுவும் உங்களுக்கு கிடையாது. தொழில், வேலை, கணவன் மனைவி உறவு, இப்படி எதுனாலும் சரி அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் மற்றவங்க பேச்சு கேட்டுருந்த மகரம் இப்போ உங்கள் பேச்சு மற்றவங்க கேட்குற மாதிரி ஆக போகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு கம்பேக் கொடுக்க போகிறீங்க இந்த மாதத்தில். ரொம்ப திருப்திகரமான ஒரு கிரக நிலைகள்லாம் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதை இன்னும் அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா சிம்பிள், காமாட்சி வழிபாடு செய்துட்டு வரணும். பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும் பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போங்க. காமாட்சிக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்ல பலன் நடக்கணும் அப்படின்னும், நல்ல உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, நல்ல பொருளாதாரம் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.